நேர்களே, 2024வது வருஷம் ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து ஒரு 6 பேர் கொண்ட கும்பல்னால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்கு பின்னாடி A1 அக்யூஸ்டா வந்து நாகேந்திரன் அப்படின்ற ஒரு பிரபல ரவுடி தான் சேர்த்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆற்காடு சுரேஷ், திருவேங்கடம் அது சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாங்க, சரிங்களா? இதுல வந்து திருவேங்கடத்தை வந்து போலீஸ்காரங்க என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அந்த A1 accused Nagendran இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து இப்போ வரைக்கும் ஜெயிலுக்குள்ள இருந்தார் இதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக என்னாச்சு அப்படின்னா, அந்த A1 accused நாகேந்திரனுக்கு வந்து 2 கிட்னியுமே ஃபெயிலியர் ஆகி ஹாஸ்பிட்டலில் வந்து இறந்துட்டாங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மக்கள் எல்லாருமே எந்த விஷயத்தை அதிகமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த நாகேந்திரன் அப்படின்றவன் எப்படிப்பா ரவுடியானா, அவனோட சொந்த ஊர் இது, அப்பா அம்மாலாம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பின்னாடி இருந்த அந்த பசங்களாம் யாரு, எப்படி வந்து அவங்க ஸ்கெட்ச் போட்டு தூக்குறாங்க, அனகப்பட்ட ஆம்ஸ்டாங்கே தூக்கியிருக்காங்களே, அப்போ ஆம்ஸ்டாங்குக்கும் இந்த நாகேந்திரனுக்கும் நடுவில் என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருந்திருக்கு, என்னதான் கதை, எப்படி இவர் இறந்தாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து சர்ச் பண்ணி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்கள் மனசில் இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் நான் விடை இந்த செய்தி மூலமாக கிடைக்க போகுது. ஸோ இந்த யார் அந்த நாகேந்திரன், அவர் எப்படி ரவுடியானார், ஆனகப்பட்ட ஆம்ஸ்டாங்கே தூக்குன அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன பஞ்சாயத்து போச்சுன்ற A to Z முழு தகவலையும் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சென்னை வியாசர்பாடியில மல்லிகைப்பூ நகர்ல காந்தா மற்றும் பொன்னுச்சாமி அவங்களுக்கு வந்து ஒரு மகனாக பிறந்தவங்க தான் இந்த நாகு என்ற நாகேந்திரன். ஸோ இந்த நாகேந்திரன் இவங்களோட அம்மா காந்தா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வேலையை கள்ளச்சாராயம் விற்கிறது, அதாவது சாராயம் விற்கிறதா அவங்க பொழப்பா வச்சிருக்காங்க அந்த காலத்துல. இவங்க அப்பா பொன்னுசாமி இருக்காரு பார்த்தீங்களா, இவர் வந்து ஹார்பர்ல வேலை பார்த்தவர் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்பா பொன்னுசாமிக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஹார்பர்ல வேலை பார்த்து முடியாம அவர் வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அம்மாவுடைய அந்த சாராயம் தொழில தான் காசு பார்த்து குடும்பத்தை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. சாராய தொழில் அந்த காலத்துல நல்லாவே போயிருக்கு, அதனால வந்து காசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த நாகு என்ற நாகேந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு இருக்கு. ஸோ வீட்டில் பஞ்சம் இல்லை, ஒரு செலவுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கும்போது இவர் வந்து பாக்ஸர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. தான் ஒரு நல்ல பாக்ஸர் ஆகணும் அப்படின்னு நினைச்ச இந்த நாகேந்திரன் சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸிங் கிளப்ல போயிட்டு பாக்ஸிங் கத்துக்கிறதுக்காக ஜாயின் பண்றாங்க. அப்படி அங்க ஜாயின் பண்ணும்போது பயிற்சி எடுக்கும் போது அங்க வந்து விஜய் அப்படின்ற ஒரு பாக்ஸர் வந்து இந்த நாகேந்திரனுக்கு வந்து பழக்கமாகறாங்க. ஸோ காலப்போக்கில் 2 பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிய வந்திருக்கு, அந்த பாக்ஸர் விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அந்த விஜய்க்கு வந்து வெள்ளை ரவி அப்படின்ற ஒரு ஃபேமஸ் ரவுடி வந்து ஏற்கனவே பழக்கமாக இருக்கிறாங்க. So rowdy to rowdy friends அப்படின்ற மாதிரி அந்த விஜய் வந்து வெள்ளை ரவி கிட்ட இந்த நாகேந்திரனை கூட்டிட்டு போய் இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. ஸோ 3 பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேருமே அப்பப்போ நிறைய டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த பாக்ஸிங் கிளப்ல தான் உட்காந்து இந்த வெள்ளை ரவி அவர்கள் வந்து எப்படிலாம் கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, எப்படிலாம் நிலத்தகராறு, எப்படிலாம் வேற லெவல் சம்பவம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே இந்த நாகேந்திரன் அவர்கள் வந்து கேட்டு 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 இவங்களுடைய லைஃப் ஸ்டோரியில வந்து வெள்ளை ரவி அவர் தான் ஒரு ஹீரோ, வேற லெவல் அப்படின்ற மாதிரி வெள்ளை ரவியை உதாரணமா எடுத்துக்கிட்டாரு இந்த நாகேந்திரன். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரியே நாகேந்திரன் வந்து பாக்ஸிங் கத்துக்கிறக்க வந்திருக்கா அப்படி. ஆனா அங்க விஜய் மூலமா வெள்ளை ரவி அந்த ரவுடியோட பழக்கம் கிடைச்சதுக்கு அப்புறமா அவர் கூட சேர்ந்து பேசி பழகி ரவுடிசத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஆர்வம் அதிகமாகி ரவுடிசத்துக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாகேந்திரன் வந்து அவருக்கு ஒரு ஆசை வந்து வந்திருக்கு. ஸோ அது அப்படியே காலப்போக்கில் போயிட்டு இருக்கும்போது வெள்ளை ரவி இருக்காரு பாத்தீங்களா, இவங்களுடைய அக்காவை வந்து வேற ஒரு கேங், ஒரு ரவுடி கேங்ல இருக்கிற சேரா அப்படின்ற ஒரு ரவுடி வந்து கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து பொறுக்க முடியாத இந்த வெள்ளை ரவி வந்து நாகேந்திரன் கிட்ட வந்து அப்படி கட்டிங்க போட்டு, தம்பி இந்த மாதிரி அக்காவை வந்து அந்த சேரா வந்து கிண்டல் பண்ணிட்டான்ப்பா, ரொம்ப மன சங்கடமா இருக்கு, நான் பண்ணணும் தம்பி, இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை ரவி நாகேந்திரன் கிட்ட புலம்ப, இந்த நாகேந்திரனும் அண்ணே நம்ம அக்கா ஒருத்தன் கிண்டல் பண்ணிக்கான், சும்மாட கூட முச்சு விட்டுரும்னே அவனை, வானே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மாதிரி பழகுன வெள்ளை ரவியோட அக்காவை கிண்டல் பண்ணிட்டாங்களே அப்படின்ற கோவத்துல இந்த நாகேந்திரன் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த ஆப்போசிட் கேங்ல வெள்ளை ரவியோட அக்காவை கிண்டல் பண்ண அந்த சேராவையும் அவனுடைய குழுவையும் போயிட்டு மிரட்டிருக்காரு. இனிமேல் எங்க அண்ணன் அக்காவை கிண்டல் பண்ணுங்க சொல்லிடுறோம் பாத்துக்க அப்படி சொல்லிட்டு ஒரு கேங் வார் மாதிரி போயிருக்கு. ஸோ ஏற்கனவே வெள்ளை ரவி கிட்ட ஒரு கேங் இருக்குது, அந்த கேங்ல தான் நாகேந்திரன் புதுசாக ஆட் ஆயிட்டாரு. ஸோ இந்த கேங் மொத்தமாக சேர்ந்து ஆப்போசிட் கேங்ல இருக்கிறவங்க அந்த கேங்கோட லீடர் சேரா சொல்லிட்டு மிரட்டும் போது ரெண்டு கேங்குக்குமே அங்கதான் கேங் வார் ஆயிருக்கு. ஸோ நாகேந்திரன் அவர்கள் வந்து முதல் முறையாக வெள்ளை ரவி கேங்கு கூட சேர்ந்து வெள்ளை ரவியோட அக்காவை கிண்டல் பண்ணதுக்காக ஆப்போசிட் கேங்ல போயிட்டு அந்த சேராவை வந்து மிரட்டிட்டு அந்த கேங்ல வந்து ஒரு மாதிரி மிரட்டிட்டு வந்ததுனால அந்த ஏரியாவுக்குள்ள நாகேந்திரன் வந்து ஏய் செம்மையா நீ ஒரு தாதாயா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பாக்ஸர் டு தாதா அப்படின்ற ஒரு பேர் எடுத்த முதல் முதல் சம்பவம் வெள்ளை ரவியோட அக்காவை கிண்டல் பண்ண அந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த கேங் அவங்கள மிரட்டுறது, அவங்க இவங்கள மிரட்டுறது, அப்பப்போ அடிச்சுக்கிறது, மல்லு கட்டிக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சம்பவம் போய்கிட்டு இருக்க, எங்க கேங்கே வந்து நீங்க அடிக்கிறீங்களா மிரட்டுறீங்களான்னு அப்படி நினைச்ச சேரா அப்படின்ற அந்த ரவி வந்து இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை ரவி இருக்காரு பாத்தீங்களா, இவங்களுடைய அண்ணன் பாபுவை வந்து மட்டை பண்ணிடுறாங்க. நீ எங்க அக்காவை கிண்டல் பண்ணதுனால நான் நாகேந்திரனை விட்டு உன்னோட கேங்கை வந்து மிரட்டினேன், நீ என்னைய மிரட்டின, ஆனா இந்த ஒரு சம்பவத்துக்காக என்னுடைய அண்ணன் பாபுவே கொன்னுட்டியடா அப்படின்னு சொல்லி ஆத்திரப்பட்ட இந்த வெள்ளை ரவி நாகேந்திரன் உட்பட 13 பேரை கூட்டிட்டு போயிட்டு அந்த சேரான்னு சொன்னேன் பாத்தீங்களா ஆப்போசிட் கேங்கு, அந்த சேராவோட சித்தப்பா சுப்பையாவை வந்து முடிச்சு விட்டாங்க. ஸோ அங்கதான் முதல் முறையா இந்த நாகேந்திரன் வந்து கொலை பழியை வாங்குறாங்க. ஏன்னா நான் சொல்ற மாதிரி இந்த 13 பேர்த்துல ஒரு அக்யூஸ்ட் வந்து நாகேந்திரன் கூட. ஸோ அங்கதான் அவர் மேல ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ் எடுக்கிறாரு நாகேந்திரன். அதுல இருந்து ஓகே நாகேந்திரன் வந்து தாதா டு ரவுடியா மாறுறாரு மட்ட பண்ண கேஸ்ல. நார்மலா அடிதடி கட்ட பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருந்த நாகேந்திரன் வெள்ளை ரவியோட அக்காவுக்காக பஞ்சாயத்து பேச போயிட்டு அங்கிருந்து ஒரு ஆளை முடிச்சு விட்டதுனால முதல் முறையா மட்டப்பண்ண கேஸ் வந்து நாகேந்திரன் வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தாதா டு ரவுடி அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு பேர் எடுத்திருக்காங்க. இந்த நாகேந்திரனும் சரி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பாக்ஸர் விஜயும் சரி, விஜய் மூலயமா நாகேந்திரனுக்கு பழக்கமான அந்த வெள்ளை ரவியும் சரி, 3 பேருமே மும்மூர்த்திகள் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்களா. அவங்க 3 பேர் தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆள் கடத்துல கட்ட பஞ்சாயத்து மட்ட பண்றது அதுன்னு சொல்லிட்டு நிறைய பேசுவாங்களாம். ஒரு நல்ல ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வியாசர்பாடி வடசென்னை சேர்ந்த மக்கள் இந்த நாகேந்திரனை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்ல எவனாச்சும் ஒருத்தன் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரே பஞ்சு தான், ஒரே அடியில அவன் சூண்டு விழுந்துருவான். அந்த அளவுக்கு நம்ம ஆளு நாகேந்திரனுக்கு வந்து ஹேண்ட் பவர் அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இவர் வந்து பாக்ஸிங் ட்ரைனிங் எடுத்திருக்காரு, அதனால ஒரே அடி தான் தம்பி அப்படின்ற மாதிரி நாகேந்திரனை பத்தி அந்த பகுதி மக்கள் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் 1990வது வருஷத்துல நாகேந்திரன் அவங்களுடைய அம்மா ஒருத்தன் கிண்டல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இம்மாந்தண்டி பொருளை எடுத்துட்டு போயிட்டு அவனை வந்து முச்சு விட்டா அப்படி அதுலயும் ஒரு கேஸ் வாங்கிட்டு தலைவன் உள்ள போயிட்டாரு. அதுக்கப்புறமா போலீஸ்காரங்களை ஒருத்தரையும் வந்து ஏதோ ஒரு பஞ்சாயத்துல வந்து முடிச்சு விட்டாரு. அதுலயும் ஒரு கேஸ் வாங்கிட்டு பெயில வந்து வெளில வந்துட்டாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கடத்தல், ஏகப்பட்ட மட்டை பண்றது, ஏகப்பட்ட கட்ட பஞ்சாயத்து மாதிரிலாம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுல குறிப்பா சினிமா வட்டாரங்கள பெரிய பெரிய புள்ளிகள் இருப்பாங்க பாத்தீங்களா, நிறைய பணங்காசு அடைச்ச ப்ரொடியூசர் அதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சில பல கோரிக்கைகளை நாகேந்திரன் அவங்க வந்து ஊர் உலகத்துக்கே தெரியாம சைலண்டா முடிச்சு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ அந்த வடசென்னை மக்களை பொறுத்த வரைக்கும் நாகேந்திரன் ரூல் பண்ணிக்கிட்டு இருந்த சமயத்துல எதுனா ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து அப்படி சொல்லிட்டு நாகேந்திரன் கிட்ட போனா அவர் வந்து அசால்ட்டா முடிச்சு விட்டுருவாரு, நாகேந்திரன் நம்பி போனா எல்லாம் கிடைக்கும்பா அப்படின்ற மாதிரியான ஒரு பேரை நாகேந்திரன் அப்ப எடுத்து வச்சிருந்தாரு அந்த மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ஒரு டைம் பாத்தீங்கன்னா ஓசூர் முன்னாள் எம்எல்ஏ வெங்கடசாமியை வந்து கடத்தி அவர்கிட்ட இருந்து பணத்தை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை ரவி வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து வெள்ளை ரவி வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அண்ணனை என்கவுண்டர் பண்ணிட்டாங்களே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் தெரியாம இருந்து அந்த வடசென்னை பசங்க பாய்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா. ஸோ அவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணே வெள்ளை ரவி அண்ணனே போயிட்டாருண்ணே, எங்களுக்கு யாருண்ணே இருக்கா, இதுக்கப்புறம் நீ தானே, நீயே கொஞ்சம் பாத்துக்கணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து நாகு என்ற நாகேந்திரனை அதுக்கப்புறம் நம்பர் 1 ஏரியா ரவுடியா அந்த ஏரியால நீ தானே எல்லாம் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நாகேந்திரன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்ம அண்ணன் வெள்ளை ரவி இப்போ இல்லாம போயிட்டாரு, அவர் இருந்து என்னென்ன இந்த மக்களுக்கு பண்ணுவாரோ என்னென்ன விஷயங்களை செஞ்சு முடிப்போறோ அது அண்ணனோட தம்பியா நான் இருந்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை கையில எடுத்துட்டு ஒட்டுமொத்த வட சென்னை வியாசர்பாடியை ஃபுல்லா தன் கண்ட்ரோல வச்சிருந்தாரு இந்த நாகேந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நாகேந்திரன் தன்னுடைய அண்ணனா நினைச்ச வெள்ளை ரவி என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறமா அண்ணன் இடத்துல இருந்து பொறுப்புல பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த வட சென்னை கண்ட்ரோல் எடுத்துக்கிட்ட நாகேந்திரனுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கணும் அப்படின்ற மாதிரி நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நாகேந்திரனுடைய கேங்ல இருந்த பொக்கே ரவி அவர் வந்து நாகேந்திரன் கூடயே இருந்து கட்ட பஞ்சாயத்து ஆள் கடத்துறது, அடிதடி வெட்டு சம்பவம் இந்த மாதிரிலாம் ஈடுபட்டவர். அவர் வந்து நாகேந்திரன் கேங்ல இருந்து தனியா பிரிஞ்சு போயிட்டு காக்கா தோப்பு பாலாஜி அப்படின்ற இன்னொரு ரவுடி கேங்ல போயிட்டு சேர்ந்துறாரு. ஸோ இங்க கத்துக்கிட்ட வித்தை எல்லாத்தையுமே போயிட்டு காக்கா தோப்பு பாலாஜி அவருடைய கேங்ல சேர்ந்துட்டு அங்க வந்து பொக்கே ரவி வந்து ஆள் கடத்துறது கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு அங்க கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டு இருந்தாங்க. ஸோ ஆரம்பத்துல ஒட்டுமொத்த வியாசர்பாடி ஒட்டுமொத்த வடசென்னையுமே நாகேந்திரனை பார்த்து எப்படி பயப்பட்டுச்சோ அதே மாதிரி நாகேந்திரன் டீம்ல இருந்து வெளியே போன அந்த பொக்கே ரவி வேற காக்கா தோப்பு பாலாஜி டீம்ல சேர்ந்துட்டாங்கல்ல, அங்கிருந்து பெரிய ஆள் ஆயிட்டாங்கல்ல. ஸோ பொக்கே ரவியும் பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டோம், ஐயோ பொக்கே ரவி நாகேந்திரன் டீம்ல இருந்து போனவன் அப்படின்ற மாதிரி. இதை பொறுத்துக்காத நாகேந்திரன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஏண்டா என்கிட்ட இருந்து தொழிலை கத்துக்கிட்டு என் டீம்ல இருந்து பிரிஞ்சு போய் ஆப்போசிட் டீம்ல சேர்ந்துட்டு நீ பெரிய ஆளாக பாக்குறியா, என் சாம்ராஜ்யத்தை சரிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நாகேந்திரனும் அவங்களுடைய அந்த டீம் ஆட்களும் ஆப்போசிட்ல இருந்த அந்த பொக்கே ரவியோட ஆளுங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க ஆளுங்களை சில பேரை வந்து முச்சு விட்டாங்க. ஏண்டா உன் கேங்ல இருந்து பிரிஞ்சு நான் தனியா போயிட்டு தொழில் பண்றேன், நான் வளர்ந்துடக்கூடாது பெரிய ஆள் ஆயிடக்கூடாது அப்படின்னு என் மேல இருந்த கோவத்துல என் பசங்களை போட்டு தள்ளிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரப்பட்ட இந்த பொக்கே ரவி நாகேந்திரனுடைய ரைட் ஹேண்ட் காமே சொல்லிட்டு ஒரு ரவுடி இருப்பாங்க, அந்த ரவுடியை வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இதனால ஆத்திரம் அடைஞ்ச வந்து நாகேந்திரன் என்னோட ரைட் ஹேண்ட் காமேஷியா போட்டு தள்ளிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம்ல இருக்கிறவங்கள போட, அந்த டீம் ஆட்கள் இங்கே போட சொல்லிட்டு மாத்தி மாத்தி சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்ச நாகேந்திரன் வந்து எதுக்கு மத்தவனை போட்டுட்டு ஸ்ட்ரைட்டா பொக்கேரவே முடிச்சு விட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக நின்றுட்டு இருந்த பொக்கை ரவி வந்து நாகேந்திரனோட ஆட்கள் போயிட்டு முடிச்சு விட்டாங்க. எங்க நம்மளை தாண்டி போயிட்டு நமக்கு ஈக்குவலா வளர்ந்துருவானோ, அவனை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொக்கை ரவியோட கதையை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா 1997வது வருஷம் இவங்களுக்கு எதிராக சாட்சி சொன்ன அதிமுக நிர்வாகி சண்முகம் அப்படின்ற நீங்க பாத்தீங்களா, இந்த நிர்வாகி வந்து போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ இவரை போட்டு தள்ளதுனால மட்ட கேஸ் வாங்கி இவர் மேல, அதாவது நாகேந்திரன் மேல ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஆயுள் தண்டனை கைதிகளை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு 30 நாள் வந்து லீவ் கொடுப்பாங்க. அதை நம்ம நாகேந்திரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா 10 10 நாளா பிரிச்சு பிரிச்சு பரோல வந்து வெளியில வருவாரு. நாகேந்திரனை பத்தி மக்களும் சரி அங்க இருக்கக்கூடிய ஆட்களும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் நாகேந்திரன் வந்து ஜெயிலுக்குள்ள இருந்தாலுமே ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது, யாரை எங்க வச்சு தூக்கணும், பணத்தை எங்க டிரான்சாக்ஷன் பண்ணணும், எவனை எங்க தூக்கணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுவோம். அப்படி மனுஷன் ஜெயிலுக்குள்ள இருந்தாலுமே ஒட்டுமொத்த வடச்சென்னையும் அவங்களுடைய கையை விட்டு போகாம அப்படி கண்ட்ரோல்ல வச்சிருப்பாரு. அதான் எங்க நாகேந்திரன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை அங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஜெயிலுக்குள்ள இருந்தாலே இவ்வளவு விஷயத்த பண்றவரே, நான் சொன்ன அந்த 10 10 நாள் பரோல வெளில வரும்போது என்ன ஆட்டம் ஆடுவாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் எப்பப்பெல்லாம் பரோல்ல வியாசர்பாடிக்கு திரும்ப ஏரியாவுக்கு வர்றாங்களோ அப்படி வரும்போதெல்லாம் கண்டிப்பா ஒரு சம்பவம் அங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரியும் மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. 1999வது வருஷம் பரோல வெளியே வந்த நாகேந்திரன் இளமாலி அப்படின்ற ஒரு நபர் கூட மாஞ்சா காத்தாடி ஊர்ல ஒரு பிரச்சனையாகி அந்த இளமாலியை கத்தி எடுத்து வயிற்றுல வந்து ஒரு கொடை போட்டா அப்படி அவரும் வயித்தை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிட்டாங்க. ஒரு காத்தாடி விடுற பிரச்சனை நீ ஏன் வைத்திய கிழிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு உடம்பு சரியாகி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்த அந்த இளமாலி நாகேந்திரனை பழி வாங்காம பதிலுக்கு பதில் உனக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாகேந்திரன் அவருடைய தம்பி பிர்லா பாஸை வந்து போட்டு தள்ளிட்டார். ஸோ இந்த மாதிரி நாகேந்திரன் பண்ண சம்பவத்துக்கும் நாகேந்திரன் கூட்டாளிகள் பண்ண மட்ட பண்ண கேஸுக்கும் எல்லாத்துக்குமே இவங்க டைரக்டா போய் ஆஜராக மாட்டாங்க. முக்காவாசி டைம் பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு கீழே உள்ள சிறுவர்கள் தான் ஐயா நாங்கள் தான் ஏன் பண்ணோம், அந்த அண்ணனுக்கும் எங்களுக்கு பஞ்சாயத்து அதான் நாங்கெல்லாம் சேர்ந்து முடிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே போயிட்டு ஆஜராயிருவாங்களாம். ஸோ அதனால நாகேந்திரனும் சரி அவங்களுடைய கூட்டாளியும் சரி கொஞ்சம் ஒரு சேஃப் ஜோன்ல தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா நாகேந்திரன் அவருடைய பையன் அஸ்வத்தாமனுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஏற்கனவே நிலத்தகராறு, இடத்தை வாங்குறது விற்கிறது, பணப்பிரச்சனை சொல்லிட்டு நிறைய பஞ்சாயத்து இருந்திருக்கு. அது போக சம்போ செந்தில் அப்படின்ற ஒரு ரவுடிக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் பண குடுக்கல் வாங்கலையும் ஒரு பஞ்சாயத்து இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இட பிரச்சனை இந்த அஸ்வத்தாமன் குறுக்க நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அரசியல் பலத்தை பயன்படுத்தி இந்த அஸ்வத்தாமனை வந்து ஜெயிலுக்குள்ள அடைச்சிட்டாரு. இதை கேள்விப்பட்ட நாகேந்திரன், நானே ஏற்கனவே பல சம்பவங்களை செஞ்சு ஜெயிலுக்குள்ள இருக்கேன், என்னால வெளியில வர முடியல, வடச்சென்னையை பார்த்துக்க முடியலன்னு தான் என்னுடைய கூட்டாளிகளும் என் பசங்களும் வெளியில இருக்கிறாங்க. ஆனா என் மவன் அஸ்வத்தாமனையே நீ வந்து உள்ள தள்ளிட்டே, அப்ப நாங்கெல்லாம் ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நீ மட்டும் வடச்சென்னை ஆட்சி பண்ணணும், நார்த் மெட்ராஸ் உன் கையில வரணும்னு நினைக்கிறியா, அப்ப இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்த இந்த நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து முடிச்சுக்கணும், தீர்த்துக்கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கான். ஸோ பணம் குடுக்கல் வாங்கல், எடை பிரச்சனை, வாக்கியா தகராறு, அரசியல் பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, கொலை கொள்ளை, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய எதிரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றதை பார்த்து பார்த்து இந்த நாகேந்திரனும் அவருடைய புள்ள அஸ்வத்தாமனும் எல்லாரையும் கூட்டு சேர்த்துட்டாங்க. ஸோ எதிரிக்கு எதிரி நண்பர்கள் அப்படின்ற மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கிற எல்லாரையும் கூட்டு சேர்ந்துட்டு, ஓகே நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம், நம்ம எல்லாருக்குமே காமன் எதிரியா இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் வந்து முடிச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திட்டம் போடுறாங்க. அதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த 2024வது வருஷம் ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய அந்த மாநில கட்சியோட ஆஃபீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆஃபீஸ்க்கு பக்கத்துல அவரு புதுசா கட்டிக்கிட்டு இருந்த அந்த வீட்டை வந்து சரி பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்கள்லாம் அங்க இருக்க சொல்லிட்டு கன்னை மட்டும் அவர் எடுத்து வந்திருக்கலாம், பட் அந்த பிஸ்டலை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கார்ல வச்சுட்டு சரி நம்ம இடம் தானே நம்ம ஏரியா தானே சொல்லிட்டு அசால்ட்டா வந்திருக்காரு. அப்படி வந்து அந்த இடத்த வந்து என்ன எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும் போது தான் நாகேந்திரன் செட் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த அந்த மற்ற ஆட்கள் எல்லாம் வந்துட்டாங்க. அதுல வந்து சம்போ செந்தில், திருவேங்கடம், ஆற்காடு சுரேஷோடைய கூட்டாளிகள், அப்புறம் அஸ்வத்தாமன் சொல்லிட்டு நிறைய பேரை சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதுல முக்கியமா திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருக்கிற நிலைமையில தான் கணவர் நாகேந்திரனை கொலை பண்ணிடுவாங்களோ, என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்த நாகேந்திரனுடைய மனைவி விசாலாட்சி கோர்ட்ல போயிட்டு கமிஷனர் ஆஃபீஸ்ல போயிட்டு இந்த மாதிரி A1 accused என் ஹஸ்பண்ட்லாம் இல்லைங்க, அவர் செவனேன்னு ஜெயிலுக்குள்ள தான் கிடந்தாரு, மற்றபடி இவருக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, என் புருஷனை என்கவுண்டர் பண்ணிடாதீங்க, ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு விசாலாட்சி ஒரு முறையீடு பண்ண கோர்ட்டும் கமிஷனர் ஆஃபீஸ்ல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏமா இது வந்து பெரிய லிங்க் இருக்குது, உன் புருஷன் இன்வால்வ் ஆயிருக்கா, அப்படி உன் புருஷன் ஒண்ணுமே பண்ணலாம்னு சொல்லிட்டு எதையும் தூக்கிட்டு வராதமா போமா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு முன்னாடியே நாகேந்திரன் அவர் வந்து நிறைய கேஸ், நிறைய கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, நிலத்தர சம்பவத்துல நிறைய கேஸ் வாங்கிட்டு ஆல்ரெடி ஆயுள் தண்டனையில தான் உள்ள இருந்திருக்காரு. ஆனா உள்ள இருந்துகிட்டே தான் கூட இருந்த பையன் அஸ்வத்தாமன் கூட சேர்ந்து பக்காவா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து தூக்கினாங்க. ஸோ இந்த கொலைக்கு பின்னாடி மெயின் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த மெயின் காரணமா இருந்த நாகேந்திரன் தான் A1 அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த A1 நாகேந்திரனுக்கு தான் இப்போ மரணம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கும் மேல ஜெயிலே கிடந்ததால அவருடைய உடல் ரொம்ப பாதிக்கப்பட்டு 2 கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிருக்கு நாகேந்திரனுக்கு. அதுக்கப்புறமா அவரை வந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில அந்த கைதிகள் பிரிவு, கைதிகளுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த செக்ஷன்ல போயிட்டு தீவிர சிகிச்சை அளிச்சிருக்காங்க. ஸோ 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் செயலிழந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து அந்த ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு கைதி இறந்துட்டாங்க. ஸோ அவருடைய உடலிருந்து அந்த கிட்னி வந்து உறுப்பு தானமா இந்த நாகேந்திரனுக்கு மாத்திருக்காங்க. இருந்தாலுமே தானமா கொடுத்த அந்த கிட்னி வந்து நாகேந்திரனுக்கு உடம்பு வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, உடம்பு ஏத்துக்கல. ஸோ ரொம்ப ட்ரீட்மெண்ட் கொடுத்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பார்ட்டா அப்படி அப்படியே வேலை செய்யாம போயிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நாகேந்திரனை வந்து ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அப்பா இறந்துட்டாங்களே, அப்பாவுக்கு வந்து இறுதி சடங்கு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாகேந்திரனோட புள்ள அஸ்வத்தாமன் வந்து கோர்ட்ல ஒரு சம்மன் வந்து கொடுக்க, கோர்ட்டும் சரி ஓகே அப்பனா போயிட்டாரு, அப்பாவுக்கு வந்து இறுதி சடங்கு நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஸ்வத்தாமன், அதாவது நாகேந்திரனோட புள்ள அஸ்வத்தாமனுக்கு வந்து வர்ற திங்கட்கிழமை வந்து பரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ அஸ்வத்தாமன் வந்து வெளியில வந்து பரோலை எடுத்துட்டு வெளியில வந்து நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து வியாசர்பாடியில் இருக்கிற அவங்க ஏரியால வந்து இறுதி அஞ்சலி செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ ரீசெண்டாக நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நடந்தது சம்பவம் இல்லை, இனிமேல் தான் சம்பவமே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு பின்னாடி ஏட்டுவா இருந்ததே அஸ்வத்தாமன் தான், சரிங்களா? அப்போ நாகேந்திரன் அவர் ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாரு. ஆனா அஸ்வத்தாமன் அவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கூட்டாளிகள், ஆம்ஸ்டாங்கருடைய அன்புக்கு பாத்தியப்பட்ட அவங்களுடைய பசங்க புள்ளிங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அஸ்வத்தாமன் வந்து பரோல வெளியில வர்றான்டா, இந்த டைம்ல அவனை முடிச்சாதான் உண்டுன்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரகசிய தகவல் வந்திருக்கு. ஸோ போலீஸ்காரங்களும் அலர்ட் ஆயிட்டாங்க. எப்பா இந்த மாதிரி A2 Ashwatthama தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல, அஸ்வத்தாமனை போட்டு தள்ளுறதுக்கு வந்து ஆம்ஸ்டாங்கோட ஆட்களை வந்து ரெடி ஆயிட்டாங்க. இவனை வந்து பரோல் முடிச்சுட்டு இவங்க அப்பாவுக்கு வந்து இறுதி சடங்கு அஞ்சலிலாம் செலுத்திட்டு ஜெயிலுக்குள்ள கூட்டிட்டு போற வரைக்கும் கண்ணுங்கருத்தமா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஸ்வத்தாமனை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு டீம் உருவாயிருக்காங்க சொன்னேன் பாத்தீங்களா. அந்த டீம்ல இருக்கிறது முக்காவாசி பேர் வக்கீல்கள், லாயர்ஸ் அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த லாயர்ஸ்லாம் யாருப்பா அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வளர்த்து விட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அன்புக்கு பாத்தியப்பட்ட வக்கீல்கள் தான் அந்த ஒரு டீம்லையும் ஆட் ஆயிருக்காங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. மக்கள் எல்லாருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்த நாகேந்திரன் அவருடைய இறப்புக்கு அப்புறமா இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி நினைச்சோம். ஆனா பிரச்சனையே இனிமேல் தான் ஆரம்பமாயிருக்கு. இதுக்கப்புறம் தான் A2 A3ன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கிருந்து போடுவாங்க, அங்கிருந்து பதிலுக்கு இங்க போடுவாங்க, மாத்தி மாத்தி இதுக்கப்புறம் தான் பூகம்பமே வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பரபரப்பான விஷயம் தான் இப்போ வட சென்னையில போய்கிட்டு இருக்கு. ஸோ மக்களே, இதுதான் சம்பவம், இதுதான் செய்தி. ஏம்பாலா நீ ஏதோ நாட்டுக்கு பெருசா தியாகம் பண்ண ஒரு தியாகியை பத்தி பெருசா பேசுன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆஃப்டர் ஆல் ஒரு ஏ கிரேட் ரவுடி, அந்த ரவுடியை பத்தி இவ்வளவு புகழ்ந்து பேசிட்டு இருக்கே, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி நீங்க கேட்கலாம். நான் வந்து எந்த ரவுடியோட வரலாறை பத்தி பெருமையா பேசி அவருடைய அருமை பெருமைக்கு வந்து அப்படியே பெருசா கொடியை தூக்கிட்டு வந்து நீங்க அதை கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த செய்தியில நான் வந்து பேச வரல. எல்லா குழந்தையுமே நல்ல குழந்தைங்க தான். ஆனா அவங்களோட பேரண்ட்ஸ் வளர்ப்பு எப்படி, சொசைட்டில அவங்க யார் கூட பழகுறாங்க, பழகுறவங்க கிட்ட இருந்து என்னத்தை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சக மனிதர்கள் அந்த சகவாசம் எப்படி இருக்கு, சேக்காளிங்க கூட்டு சரியில்லாட்டி நல்லவனும் கெட்டவனா மாதிரி நாசமா போயிடுவான் அப்படின்ற உதாரணத்துக்காக தான் இந்த விஷயத்த உங்களுக்கு சொன்னேன். மற்றபடி யாருடைய கொடியும் தூக்கிட்டு வர்றது என்னுடைய விருப்பம் கிடையாது. ஸோ இப்படித்தான் ஒரு நல்ல ஒரு பாக்ஸர் ஆகணும், நல்ல ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்த இந்த நாகேந்திரன் சேரக்கூடாத ஆட்கள் கூட சேர்ந்து கூட்டாளிங்க சரியில்லாம இருந்ததுனால ஒரு பெரிய ரவுடியா வலம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கே கொலை பண்ணிட்டு இப்ப கடைசியில 25 வருஷத்துக்கு மேல ஜெயிலேயே வாழ்க்கையை கழிச்சு ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாம, நல்லது வாய்க்கு ருசியை திங்க முடியாம, பொண்டாட்டி குழந்தைங்களோட அப்படி வெளியில 4-5 இடத்துக்கு போக முடியாம தலைக்கீழ கத்தி வச்சுட்டு பயந்து பயந்தே தூங்கி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காரு. ஸோ இந்த வாழ்க்கையை யாருக்கும் வேண்டாம், தப்பான வழியில யாரும் போகக்கூடாது, எல்லாம் நல்லபடியா இருங்க அப்படின்றக்காக தான் இந்த செய்தி நான் உங்களுக்கு சொன்னது. இந்த செய்தியை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, மக்களாகிய நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவகை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.